மகிழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி நகர பெருமக்கள் மற்றும் வணிகர்களின் நீண்ட நாள் கோரிக்கையும் கள்ளக்குறிச்சி நகர போக்குவரத்து நெரிசல்களை சரி செய்யும் விதமாக புதிய பேருந்து நிலையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து சட்டமன்றத்தில் அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் கட்சி தலைவர் அவர்களுக்கும், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கட்சி இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், தமிழ்நாடு நகராட்சி நிர்வாக துறை அமைச்சர் கட்சி முதன்மைச் செயலாளர் கே என் நேரு அவர்களுக்கும், தமிழ்நாடு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி மக்களுக்காக சட்டப்பேரவையில் கோரிக்கை வைத்து அதனை பெற்று தந்த கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாத் ஐஏஎஸ் அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி நகர மன்ற தலைவர் நகர திமுக செயலாளர் ஆர் சுப்பராயலு அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி நகராட்சி ஆணையாளர் சரவணன் அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி நகர மன்ற துணைத் தலைவர் ஆ ஷமீம்பானு அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி நகர மன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், அஸ்வின், யுவராணி, சீனிவாசன், மீனாட்சி, விமலா, பால்ராஜ், பாத்திமாபி, பாபு, சத்யா, செல்வம், விஜயகுமாரி, தேவராஜ், விமலா, ஞானவேல், சங்கீதா, முருகன், உமா, சுமதி ஆகியோர்களுக்கும் கள்ளக்குறிச்சி நகர பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் சார்பாக எங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி ஜெயசங்கர்.
அறிவிப்புகளாக இங்கு புதிய பேருந்து நிலையங்கள், இப்போது புதிதாக அறிவிக்கப்படுகிற பேருந்து நிலையங்கள் கும்பகோணம் மாநகராட்சி, அம்பாசமுத்திரம், ஆம்பூர், கள்ளக்குறிச்சி, சாத்தூர், செங்கல்பட்டு, திருக்கோயிலூர், திருச்செந்தூர் ஆகிய நகராட்சிகளில் புதிய பேருந்து நிலையங்களும், ஈரோடு மாநகராட்சி, ஆற்காடு, ராணிப்பேட்டை நகராட்சிகளில் பேருந்து நிலையங்களில் கூடுதல் பணிகளுக்காக நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு எட்டு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.